இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இது ஒரிசால எத்த ବଡ଼ ବଡ଼ ଚିଙ୍ଗୁଡ଼ି ନା ଆମେ କେମିତି ଆମ ଷ୍ଟାଇଲରେ ତରକାରୀ କରୁଛି ସେଇଟା ପାଇଁ ଏ ଭିଡ଼ିଓ। என் ஊரில் வந்து பெரிய பெரிய லாப்ஸ்டர் மாதிரி எறா வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அது ஒரிசால இருக்கும்போது அக்கா வந்து அவங்களோட ஸ்டைலில் எப்படி செய்கிறாங்கன்றது தான் இது. தொட கண்டினியூஸாக பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தொ குழம்பு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எறா வந்து அங்கே ஒரிசால வந்து தலையில் இருக்கிறதோட தான் போடுவாங்க. அதில் மஞ்சத்தூள் உப்பு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த எறாவோட பெரிய பெரிய கால் மாதிரி இருந்ததுல்ல, அதுவும் போட்டு கிரேவி பண்ணால் நல்லா டேஸ்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுவும் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அம்மா ஹல்தி லூண பொக்கிக்கு ஃப்ரை கொரிபனா அம் தமிழ்நாடுனா சிங்குடி சப் ஃப்ரை கொரிக்கி கொரிபனை தରକାରୀ எமித்தி பிளைன்ற கொரிபா. எறா வந்து ஒரிசால வந்து கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு தான் குழம்பு செய்வாங்க. இது நாங்கள் ஈவினிங் டைம் டைமில் பண்ணும்போது நல்லா நல்லா வெளிச்சம் வர, ஆனால் வெயிலோட சூடு அந்த உடம்பெல்லாம் ஒரு மாதிரி எரியிற மாதிரியும் அந்த கிளைமேட் வந்து இருந்துன்னு இருந்தது. இருந்தாலும் சாப்பிட்றத வந்து விட முடியாதுல்ல, நம்ம டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக பண்ணி சாப்பிடுவோம்ல. மஞ்சத்தூள் எறா போட்டுட்டு லைட்டாக மஸ்டர்ட் ஆயிலில் போட்டுட்டு எறாவை ஃப்ரை பண்ணுறாங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அதை குழம்பு செய்வோம். அதனால் அது வந்து ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் பண்ண மாட்டாங்க, லைட்டாக தான் ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணுறது பண்ணுறோம். அது எறா லைட்டாக ஃப்ரை பண்ணும் போதே மசாலா வந்து சைட் பை சைடு ரெடி பண்ணி வச்சுப்போம். பெரிய எறான்னா அந்த தலை வந்து நம்ம தலை வாலெல்லாம் கிள்ளிடுவாங்க இங்கே தமிழ்நாட்டில். ஆனால் ஒரிசாவில் வந்து தலை வந்து அப்படியே கொஞ்சம் மேலே இருக்க அந்த தோல் மட்டும் எடுப்பாங்க. அதை போட்டுட்டு அப்படியே ஃப்ரை பண்ணால் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும் குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முதுகில் அந்த அழுக்கு மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இது வந்து அக்காவோட ஒரு நார்மல் ஒரு தண்ணி வந்து எடுத்துகிட்டு ஒரு கிண்ணத்தில் அதில் மிளகாத்தூள், தனியாத்தூள், அப்புறம் கரம் மசாலா, கஸ்தூரி மேத்தி, ஜீரகத்தூள், கொஞ்சமாக வந்துட்டு எல்லாமே மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுடுவாங்க. மசாலா வந்து குழம்பு வெங்காயமெல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அதோட டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எறா ஃப்ரை பண்ணோம்ல, அந்த சேம் ஃப்ரைங் பண்ணி எறா எடுத்தாச்சு. எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு ஒரு பட்டை, ஒரு லவங்கம், பிரியாணி இலை கொஞ்சம் போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு பச்சை மிளகா, வெங்காயம் வந்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவாங்க. அந்த ஃப்ரைங் பண்ணி எறா பண்ணோம்னா அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால வெங்காயம் வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. வெங்காயம் பேஸ்ட் பண்ணி தான் இது கிரேவி பண்ண போகிறோம். ஏன்னா நாங்கள் ரொட்டிக்கும் சாப்பிடுவோம், இது சாப்பாட்டுக்காக. அதனால வந்து கிரேவி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணெயில் வந்துட்டு வெங்காயம் பேஸ்ட் பண்ணதை போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவாங்க. ଆଉ ପିଆଜ பேஸ்ட் କରିକି ପକେଇ ଦେଉଛନ୍ତି அப்பா. நம்ம ତରକାରୀ କରିବା ପାଇଁ ନା வெங்காயம் பேஸ்ட் நல்லா பேஸ்ட் ஆன உடனே அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுட்டு தக்காளியும் கொஞ்சமாக பேஸ்ட் பண்ணி போட்டிருக்காங்க. நல்லா மசாலா வந்து ஃபுல்லாக ஃப்ரை ஆகிட்டு ஃபுல்லாக தண்ணி வந்து வெளியே வரும்போது தான் அவங்க வந்து எறாலாம் போடுவாங்க. ஆல்ரெடி எறா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறதால ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணவும் வேணாம். இதில் வந்துட்டு கொஞ்சம் ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கிராம்பு கொஞ்சம், ஒரு ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக மிளகு. எல்லாமே வீட்லேயே அந்த அம்மியில் இடித்து போடுவாங்கள்ல, அதில் தான் இடித்து போட்டிருக்காங்க. கரம் மசாலா போட்டுட்டு நல்லா வெங்காயம் போட்டதால் ஃபுல்லாக எறா வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ண எறாவை போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு, தண்ணி எவ்வளோ தேவை திக்னஸ் அந்த அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். மசாலா ஃபுல்லாக நல்லா அந்த ரெட் கலர் வந்து கலர் வந்து எந்த கலரும் யூஸ் பண்ணாமே போடும்போது கிரேவி வந்து நல்லா திக்காக வந்துடும். அதனால வந்து பா சாப்பாடும் ரொம்ப சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பாடு கூடவும் சாப்பிட்லாம், ப்ளஸ் நீங்கள் ரொட்டி கூடவும் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இந்த கிரேவி நல்லாயிருக்கும். அந்த லாப்ஸ்டரோட கால் இருக்குல்ல, அதை வந்து போட்டிருக்காங்க. அதோட ஜூஸி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால குழம்பு வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் கரெக்டாக வேறு எதுவும் தேங்காய் எதுவுமே யூஸ் பண்ணாமல் சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுட்டாங்களா. இங்கே வந்து கொத்தமல்லி தனியாக வந்து இப்போ கிடைக்கல ஒரு சிம்மில் வச்சுட்டு வேக வச்சுட்டோம். இது கரம் மசாலா கொஞ்சம் லைட்டாக போடுறாங்க. எங்களோட ஸ்டைலில் ஒரிசாவில் எறா குழம்பு வந்து எறா கறி வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ଆମ ଓଡ଼ିଶା ଷ୍ଟାଇଲରେ ଏରା କରୀନା ଆପା କରୁଛନ୍ତି। କେମିତିଓ ଗୋଟେ କୋ- கொத்தமல்லி ମିଳିଗଲା ଆମକୁ, ସେଇଟା ଏରା ତରକାରୀରେ ପକେଇବା ପାଇଁ ୟୁଜ୍ କରୁଛନ୍ତି। ଆପଣମାନେ ଲାଇକ୍ କରିବେ ତ ଆମ ଭିଡ଼ିଓକୁ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। Thank you so much.